வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் இன்று கருப்பு உடையில் பங்கேற்பதாக காங்கிரஸ் எம்பிக்கள் அறிவிப்பு. ராகுல்காந்தி தகுதி நீக்கம் மற்றும் அதானி விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். தமிழக சட்டப்பேரவையில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இன்று உள்ளிருப்பு போராட்டம் நடத்த முடிவு. இரவு பேரவையிலேயே தங்குவதாகவும் தமிழக காங்கிரஸ் அறிவிப்பு. சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டப்படி வழங்கப்படவில்லை. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. விண்ணில் பாய்ந்த LVM3 rocket Gaganyaan திட்டத்திற்கு மிகுந்த ஊக்கமளிக்கும். இஸ்ரோ தலைவர் சோமநாத் பெருமிதம். சர்வதேச மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவிற்கு மூன்றாவது தங்கம். 50 கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை நிகத் ஜரின் தங்கம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை. வரும் 30ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். உண்மை வெளிப்படும் என்பதால் அதானி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS. அழகிரி தெரிவித்துள்ளார். ராகுல்காந்தியின் பதவி பறிப்பிற்கு எதிராக சிதம்பரத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக அறவழி போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் ராகுல்காந்தி கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது என்பதற்காக அவரது MP பதவியை பறித்திருப்பதாக கூறினார்.
ஆனால் அதற்கும் பதில் சொல்ல மறுப்பதுதான் மோடியினுடைய ரகசியம். மோடி ரகசியங்கிறது அதுதான். கடைசியா ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. மோடி அவர்களே, உண்மையிலேயே அதானிக்கு சேர்ந்திருக்கிற சொத்துக்கள் எல்லாம் யாருடைய சொத்துக்கள்? அது யாருக்காக சேர்ந்திருக்கிறது? அது எப்படி அவருக்கு மட்டும் அவ்வளவு சேர்ந்தது? அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? உங்க சொத்தா அது? உங்களுக்கு வேண்டிய உங்க சொத்தா? நீங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால அது கைமாறிட்டுதா? இந்த கேள்விகளுக்கு பொதுவெளியில் பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கேள்விகளை நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி எழுப்பினார். மோடி பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
ராகுல்காந்தி பதவி நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்றத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இன்று இரவு உள்ளிருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதில் பங்கேற்க கட்சியின் எம்எல்ஏக்களுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார். சட்டமன்றத்திற்கு வரும் உறுப்பினர்கள் அனைவரும் கருப்பு உடை அணிய வேண்டும் என்றும் ராகுல்காந்திக்கு ஆதரவாக உள்ளோம் என்ற பதாகைகளை ஏந்தி குழுவாக வர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ராகுல்காந்திக்கே இந்த நிலை என்றால் எதிர்காலத்தில் என்னை போன்றோருக்கு என்ன நிகழும் என்று நினைத்தாலே அச்சமாக உள்ளது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
நாட்டில் வந்து ஒரு அவருக்கு அவ்வளோ ஒரு குடும்ப பின்னணி இருக்கிறவருக்கே இந்த சூழல்னா சாதாரணமான என்னை போன்ற மகனுக்கெல்லாம் என்ன நடக்கும் இந்த நாட்டில்? ரொம்ப கொடுமை, ரொம்ப அச்சமாக இருக்குது. எதிர்காலத்தில் ஜனநாயகம், மக்களாட்சிங்கிற கோட்பாடு, அந்த தத்துவம், அந்த அமைப்பு இருக்குமாங்கிறதே சந்தேகம் இருக்குது.
குறிப்பிட்ட சமூகத்தை இழிவாக பேசியதால் ராகுல்காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள தேவையற்ற குற்றச்சாட்டுகளை அவர் கூறி வருவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். அதிமுகவில் தன்னைப் போல 1 லட்சம் பழனிசாமி இருப்பதாக அக்கட்சியின் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தஞ்சையில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கும் வரை அதிமுகவை எவராலும் தொட்டு பார்க்க முடியாது என்று கூறினார். சிலர் சொந்த நலனுக்காக அரசியல் செய்வதாகவும் எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டு சென்ற பணியை தாங்கள் சேவை மனப்பான்மையோடு செய்து வருவதாகவும் அவர் கூறினார். அதிமுகவினர் முழுமையாக ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பழைய விதிகள் தொடர்ந்தால் கீழ்மட்ட தொண்டர்கள் கூட போட்டியிடும் நிலை உருவாகும் என்று OPS தெரிவித்துள்ளார்.
கழகத்தினுடைய சட்ட விதிப்படி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கும் ஏற்கனவே உறுப்பினர் இருப்பதை புதுப்பிப்பதற்கும் கழகத்தினுடைய சட்ட விதி இருக்கிறது. கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஜனநாயக முறைப்படி அனைவரும் வாக்களித்து வெற்றி வைத்து அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி செய்தால் உறுதியாக அனைத்து கீழ்நிலையில் இருக்கின்ற தொண்டர்கள் முதற்கொண்டு யார் வேணாலும் போட்டியிடலாம் என்ற சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலை தான் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் மாண்பு அம்மா அவர்கள் வரை இருந்தது. அதை மாற்றியிருக்கிறார்கள், மாற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம்.
சென்னை கோவளத்தில் நடைபெற்ற படகு போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முதலமைச்சர் ஸ்டாலினின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவளம் கடற்கரையில் படகு போட்டி நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்ற அணியினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். LVM-3 rocket மூலம் 36 செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட்ட வெற்றி ககன்யான் திட்டத்திற்கான செயல்பாடுகளில் மிகுந்த ஊக்கமளிக்கும் என்று இஸ்ரோ தலைவர் சோமநாத் தெரிவித்துள்ளார். ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்ட பின் பேசிய அவர், LVM-3 rocket மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த வெற்றி தங்கள் அணிக்கு ஊக்கமளிக்கும் என்று கூறிய அவர், வரும் காலங்களில் PSLV, GSLV rocket பணிகள் துரிதப்படுத்தப்படும் என்றார். 2-3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலிருந்து குப்பை கிடங்குகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் அபாயகரமான திட்டங்கள் கொண்டுவரப்படக்கூடாது என முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
குரூப் 4 தேர்வில் ஒரே தேர்வு மையத்தில் பயின்ற 2000 தேர்வர்கள் தேர்ச்சி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசியைச் சேர்ந்த அந்த நிறுவனம் தமிழகம் முழுவதும் 40க்கும் அதிகமான கிளைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதில் பயின்ற மாணவர்கள் 2000 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து அதிக அளவில் தேர்வர்கள் எவ்வாறு தேர்ச்சி அடைந்தார்கள் என்கிற சந்தேகம் தேர்வர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தங்கள் மையத்திலிருந்து 2000 பேர் தேர்வானது உண்மைதான் என்றும் தேர்வானவர்களின் பட்டியலை அளிக்க தயாராக உள்ளதாகவும் அந்த பயிற்சி மையத்தின் நிர்வாகி தெரிவித்துள்ளார். நில அளவையர் தேர்வில் முறைகேடு நடந்ததா என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது டுவிட்டர் பக்கத்தில் நில அளவையர் தேர்வில் காரைக்குடி மையத்தில் தேர்வு எழுதிய 700 பேர் தேர்ச்சி பெற்றிருப்பது ஐயத்தை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளார். ஓய்வூதியதாரர்களின் இன்சூரன்ஸ் பிரீமியத்திற்கு GST பிடித்தம் செய்யும் முடிவை மத்திய அரசு வாபஸ் பெற வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கி யூனியனின் முன்னாள் நிர்வாகிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் தஞ்சாவூரில் நடைபெற்றது. அதில் வங்கி ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தை மத்திய அரசும் இந்திய வங்கிகள் நிர்வாகமும் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றும் இன்சூரன்ஸ் பிரீமியத்திற்கு GST பிடித்தம் செய்யும் முடிவை மத்திய அரசு வாபஸ் பெற வேண்டும் மற்றும் கோரிக்கையும் விடுக்கப்பட்டது. சீர்காழி ரேஷன் கடையில் புழுக்கள் நிறைந்த அரிசி வழங்கப்பட்ட விவகாரத்தில் விற்பனையாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். சீர்காழியில் பிடாரி வடக்கு வீதியில் உள்ள ரேஷன் கடையில் வழங்கப்பட்ட புழுக்கள் நெளிந்த அரிசியை பயனாளி ஒருவர் சாலையில் கொட்டி போராட்டம் நடத்தினார். இந்த நிலையில் அந்த ரேஷன் கடையில் ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் தரமற்ற அரிசி வழங்கிய ரேஷன் கடை விற்பனையாளர் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்க துணை பதிவாளருக்கு உத்தரவிட்டார். தூத்துக்குடி துறைமுக 6 வழிச்சாலை திட்டத்திற்காக சுமார் 200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டுவிட்டரில் நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள பதிவில் தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டிற்காக இந்த தொகை ஒதுக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களில் வாழ்வியலை அறிந்து கொள்ள மாணவர்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது கீழடி அருங்காட்சியகத்தை காண வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற வைகை இலக்கிய திருவிழாவில் பங்கேற்று பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், கீழடி அகழாய்வு மூலம் தமிழர்கள் பழமையானவர்கள் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்துள்ளோம் என பெருமிதம் தெரிவித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சண்முகார்ச்சனை கட்டணம் 5000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் சண்முகார்ச்சனை நடத்துவதற்கு கடந்த 1995ஆம் ஆண்டு முதல் 1500 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. தற்போதைய விலைவாசிக்கு ஏற்ப 5000 ரூபாயாக கட்டணம் உயர்த்தப்பட்டு தூத்துக்குடி மண்டல இணை ஆணையரிடம் உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு இன்று அமலுக்கு வர இருப்பதாக கோயில் இணை ஆணையர் கார்த்திக் அறிவித்துள்ளார்.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி திருச்சி மாவட்ட காவல்துறை சார்பில் அம்மனுக்கு டன் கணக்கில் பல்வேறு வண்ண மற்றும் வாசனை பூக்கள் சாற்றப்பட்டன. முன்னதாக தாரை தப்பட்டை முழங்க யானை மரியாதை மற்றும் குதிரை ஆட்டத்துடன் சமயபுரம் காவல் நிலையத்திலிருந்து ஏராளமான போலீசார் மற்றும் பக்தர்கள் பூந்தட்டுகளை ஏந்தி கோயிலை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றது. பங்குனி ஆரட்டு திருவிழாவை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டது. ஆழிகுண்டத்தில் யாகம் வளர்க்கப்பட்ட பிறகு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். பங்குனி ஆராட்டு விழா நடைபெறும் நாட்களில் அதிகாலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ளன. பூஜையில் பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 2 நாள் பயணமாக இன்று மேற்கு வங்கம் செல்லவுள்ளார். முதலில் கொல்கத்தா செல்லும் அவர் நேதாஜி இல்லத்திற்கு சென்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு மரியாதை செலுத்துவார். அதனைத் தொடர்ந்து குருதேவ் ரவீந்திரநாத் தாக்கூருக்கு அஞ்சலி செலுத்த திட்டமிட்டுள்ளார். 28ஆம் தேதி யூகோ வங்கியின் 80வது ஆண்டு நிறைவு விழாவிலும், சாந்தி நிகேதனில் நடைபெறும் விஸ்வ பாரதியின் வருடாந்திர பட்டமளிப்பு விழாவிலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்கவுள்ளார். சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டப்படி வழங்கப்படவில்லை என்றும், மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். கர்நாடகாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அரசியல் சட்டத்தில் இடமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனது குடும்பம் இந்தியாவின் ஜனநாயகத்தை தனது ரத்தத்தால் வளர்த்தெடுத்துள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆவேசமாக பேசியுள்ளார். ராகுல் காந்தியின் MP தகுதி நீக்க நடவடிக்கைக்கு எதிரான சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரியங்கா காந்தி, தங்களை அவமதித்தவர்கள் மீது எந்த வழக்கும் பதியப்படவில்லை, அவர்களை தகுதி நீக்கமும் செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியின் டுவிட்டர் பயோ கவனம் பெற்று வருகிறது. பாஜக குறித்த அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவரது MP பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ராகுல்காந்தி தனது டுவிட்டர் முகப்பு பக்கத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட MP என குறிப்பிட்டுள்ளார். சிறுபான்மை நல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் 14% மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி MP Su Venkatesan மக்களவையில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு ஒன்றிய சிறுபான்மை நல அமைச்சர் ஸ்மிருதி இரானி பதிலளித்துள்ளார். அதில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியில் 14% மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்.
சர்வதேச மகளிர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் தொடரில் இந்திய வீராங்கனை நிகத் ஜரீன் 50 கிலோ எடைப்பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக உலக சாம்பியன் பட்டத்தை நிகத் ஜரீன் வென்றுள்ளார். ஏற்கனவே 48 கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீராங்கனை நிது கங்காசும் 81 கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீராங்கனை ஜவீட்டி போராவும் தங்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. மகளிர் பிரீமியர் லீக் T20 தொடரில் மும்பை அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. மும்பை பிராபோர்ன் மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டெல்லி மும்பை அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த மெக்லானிங் தலைமையிலான டெல்லி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 131 ரன்கள் மட்டுமே எடுத்தது. 132 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய மும்பை அணி கடைசி ஓவரின் மூன்றாவது பந்தில் இலக்கை எட்டி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் முதல் தொடரிலேயே சாம்பியன் பட்டம் வென்று ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான மும்பை அணி சாதனை படைத்துள்ளது. சர்வதேச T20 போட்டிகளில் அதிக ரன்களை சேஸ் செய்து தென்னாப்பிரிக்கா உலக சாதனை படைத்துள்ளது. செஞ்சுரியன் நகரில் தென்னாப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதிய இரண்டாவது T20 போட்டி நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 258 ரன்கள் குவித்தது. பின்னர் 259 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய தென்னாப்பிரிக்கா 18.5 ஓவரில் 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து இலக்கை எட்டி சாதனை படைத்தது. தமிழகத்தில் வரும் 30ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் இன்று கருப்பு உடையில் பங்கேற்பதாக காங்கிரஸ் எம்பிக்கள் அறிவிப்பு. ராகுல்காந்தி தகுதி நீக்கம் மற்றும் அதானி விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். தமிழக சட்டப்பேரவையில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இன்று உள்ளிருப்பு போராட்டம் நடத்த முடிவு. இரவு பேரவையிலேயே தங்குவதாகவும் தமிழக காங்கிரஸ் அறிவிப்பு. சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டப்படி வழங்கப்படவில்லை. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. விண்ணில் பாய்ந்த LVM3 rocket Gaganyaan திட்டத்திற்கு மிகுந்த ஊக்கமளிக்கும் இஸ்ரோ தலைவர் சோமநாத் பெருமிதம். சர்வதேச மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவிற்கு மூன்றாவது தங்கம். 50 கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை நிகத் ஜரீன் தங்கம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை. வரும் 30ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.